Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா இட்லி இட்லி தோசைக்கு தொட்டுக்கிற மாதிரியான ஒரு side dish recipe தான். ஒரே மாதிரி நம்ம எப்பொழுதுமே சட்னியாக செஞ்சு சாப்பிடுவோம். இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு masiyal recipe. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த masiyal recipe எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கர்லேயே நம்ம செஞ்சிடலாம். ஒரு இருபது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் அது கொஞ்சம் அதிகமாகவே செய்கிறேன், அதனால தான் அதிக அளவு வெங்காயம் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் எவ்வளோ அளவுகள் சேர்க்குறீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு மூணே மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு மூணு தக்காளி, நல்ல பெரிய சைஸ் தக்காளியை மூணு தக்காளி சேர்த்துக்கோங்க. இது நம்ம புளி சேர்க்க தேவை கிடையாது, அதனால தான் ஒரே ஒரு பெரிய சைஸ் வெங் உருளைக்கிழங்கை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. அளவுகள்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது நூற்றம்பது கிராம் இருக்கும் ஒரு உருளைக்கிழங்கு. கால் கிலோ கத்திரிக்காயை பொடி பொடியாக நறுக்கி தண்ணியில் சேர்த்து வச்சுருக்கேன். தண்ணியில் போடாமல் வச்சிடாதீங்க, கருத்து போயிடும். அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகளையும் அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கால்லேருந்து அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட குழம்பு மிளகாய்த்தூள் இல்லைன்னா தனியாக இருக்கிற மல்லித்தூளும் மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி வந்து ஒரு கால் லிட்டரு அளவுகள் ஊற்றிக்கோங்க. ஒரு இரநூத்தம்பது எம்எல் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இதில் நம்ம வந்து உப்பு இப்போ சேர்க்க வேண்டாம். மூடி போட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் அவங்கவுங்க குக்கருக்கு தகுந்தாப்புல வச்சு எடுத்துருங்க. நல்லா மசிஞ்சிரும். இது தண்ணியை தனியாக நம்ம இருத்துட்டு எடுத்து வச்சுக்கோங்க. தனியாக இந்த மாதிரி ஒரு மத்து வச்சு கடைஞ்சிக்கோங்க. நல்லா காய் வெந்ததுனால சீக்கிரமே மசிஞ்சிடும். மிக்சியெல்லாம் போட்டுறாதீங்க எக்காரணம் கொண்டு, அது நல்லா இருக்காது. நம்ம இருத்து வச்ச தண்ணி கலந்துட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துருவோம். கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், நல்லா பொரியட்டும். ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாயை கிள்ளி சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கோங்க. ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா மெத்து மெத்துன்னு தோசையோடு நம்ம சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஊற வச்சு சாப்பிடு சாப்பிட்டப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரே மாதிரியே நம்ம சட்னியாக செய்யாமல் இப்படி வித்தியாசமாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பிள்ளைங்களே விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம கத்திரிக்காய் மசிச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை சேர்த்துற வேண்டியதுதான். ஏற்கனவே நம்ம தண்ணி இதில் ஒரு இரநூறு எம்எல் தண்ணி ஊற்றிருக்கோம். தக்காளியில் இருக்கிற தண்ணியிலே நல்லா வெந்துடும் உங்களுக்கு. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க.
தண்ணி சேர்த்துட்டு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம த உப்பே சேர்க்கவே இல்லை, அதனால் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு ரெண்டு கொதி கொதிச்சா போதும். கடைசியாக மல்லி இலைகளை தூவி விட்ருங்க. தூவிட்டு பரிமாற வேண்டியதுதான். அருமையான கத்திரிக்காய் masiyal தயாராகிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கனமாக தோசை ஊற்றிட்டு, மெத்துன்னு தோசை ஊற்றிட்டு ஊற வச்சு சாப்பிட்றப்போ ரொம்ப அட்டகாசமாக இருக்கும், பூவாக இருக்கும் உங்களுக்கு தோசையும். இதோட இது ஊறும் பொழுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.